நம்ம போன பதிவில் திரு ஒரிசா பாலு ஐயா பற்றின வாழ்க்கை குறிப்பை பேச ஆரம்பித்தோம். அதோட தொடர்ச்சி தான் இது. அதை பார்க்காதவங்க அதையும் வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்க. அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த பதிவுலையும் நம்ம வந்து பாலு ஐயா பற்றின தகவல்கள் வந்து முழுமையாக சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்படி இல்லைனாலும் இதையும் வந்து தொடர்ந்து அடுத்த மூணாவது பதிவாகவும் போடலாம். தயவுசெய்து எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு அதை உரையாடுங்க, அதை பற்றி சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். அடுத்த தலை தலைமுறைகள் வந்து இதை தெரிஞ்சுக்கணும். அது அதுதான் மெயின் நோக்கமே. நம்மளோட சேனலில் இதெல்லாம் சொல்கிறதுக்கு மெயின் நோக்கம் அதுதான். தகவல்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. இன்றைக்கி வந்து இன்டர்நெட்டில் வந்து நம்ம என்ன டா டாபிக் வேணும்னாலும் கிடைக்கும். சாட் ஜிபிடி இருக்குது. சாட் ஜிபிடி அட்வான்ஸில் நிறைய வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து அதை படித்து புரிஞ்சுக்கிட்டு அந்த தகவலை வந்து குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லும் போது சீக்கிரமாக அவங்க உள்வாங்கிப்பாங்க. நம்ம சொல்கிற விதம் இருக்கு இல்லையா, அதை அவங்க ரொம்ப முனைப்பாக கேட்பாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரா, இதை மாதிரிலாம் ஆர்வமாகவும் கேட்பாங்க. அதனால் தயவு செய்து நம்மளோட வரலாறை வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டுட்டு போங்க. அப்போ தான் அது தொடர்ந்து உயிரோட பயணம் பண்ணிகிட்டே இருக்கும். சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரிசா பாலு ஐயா பற்றின குறிப்பு. இது ரெண்டாவது பதிவு. தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசுபவர்கள் மட்டுமல்ல, தமிழை தாய்மொழியாக கொண்டாலும் பழக்கத்தில் மொழி பயன்பாடு இல்லாதவர்கள் வாழ்வதையும் சுட்டிக்காட்டி பல்வேறுபட்ட தமிழர்களுடைய நிலையையும் வணிக தொடர்பையும் ஒவ்வொரு ஊடாக ஒவ்வொரு உரையாடல்களிலும் ரொம்ப பெருமையோடு பகிர்ந்துள்ளார் ஒரிசா பாலு ஐயா. இதை நீங்கள் நம்பலைனாலும் நீங்கள் நிறைய வீடியோஸ் போய் பாருங்கள். அவர் ஐயா அவ்வளோ அழகாக சொல்வார். சில பேருக்கு வந்து நம்புற மாதிரி இருக்காது. அதை வந்து நிறைய பேர் எதிர்த்து இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும், ஐயாவோட ஆராய்ச்சிக்கு நிறைய தடங்கள் வந்து தடங்கல்கள் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து மறைமுகமாக அவரை வந்து மறைமுகமாக என்ன நேரடியாகவே வந்து அவரை வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, தொடர்ந்து செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட நடந்ததாகவும் அவர் சொல்லியிருக்காரு. சரி, நம்ம இப்போ இதுக்கு வந்துடலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பேசுகிறவங்க எல்லாரும் வந்து தாய்மொழி தமிழ் கொண்டு வர வந்தவங்களா, இல்லை பூர்வீகம் அப்படியா அப்படின்னா இல்லை. சில பேர் வந்து தொழிலுக்காக தமிழ் மொழி பேசுவாங்க. இல்லை அவங்க ஊர் விட்டு ஊர் வந்து இங்கே அவங்க அடுத்த தலைமுறை அடுத்தடுத்த தலைமுறையில் அவங்க இங்கே வந்திருப்பாங்க. ஆனால் அப்படியே நூல் பிடிச்சி போனோன்னா அவங்க வேற ஒரு மொழியாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி வேறுபட்டு பார்க்கணும். ஒவ்வொரு ஆ ஆராய்ச்சியாளர்களுமே வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரே இடத்துல இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிடக்கூடாது. ஒருத்தவங்களை பற்றி நான் ஆராய்ச்சியை செய்யும் போது அவங்க அவங்களோட முன்னோர்கள் யார், அதுக்கு முன்னோர்கள் யார், அவங்க அவங்களோட குலதெய்வம் என்ன, இந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் பிணைப்பு இருக்குது. அது ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து அந்த பிணைப்பை வந்து ஆராய்ச்சி செஞ்சாதான் உண்மையான தகவல்கள் வெளியே வரும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒரிசா பாலு ஐயாவோட கருத்து. மேலும் வந்து முதன் முதலாக மருத நில நாகரிகத்தை உலக நாடுகளில் கொண்டு சேர்த்தவர்கள் தான் தமிழர்கள். அதற்கு குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்களோட வரலாற்றை வந்து ஆய்வுக்கு அவர் எடுத்திருக்காரு. அவர்களின் மேம்பாட்டிற்கு அந்த இனத்தோடு சேர்ந்து பல பணிகளை செய்திருக்கார். பாலு ஐயா வந்து எப்பவுமே ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு இதுதான் ஆராய்ச்சி அப்படின்னு அவர் பதிவு பண்ணவே மாட்டார். அவர்களோட சேர்ந்து பயணிப்பார். அந்த மாதிரி தான் அவரோட ஒரு ஒரு ஆராய்ச்சிக்கும் பின்னாடியும் அதை நம்ம நம்பலாம், அவர் சொன்னால் நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் விஷயம். சரி, இப்போ இங்கே பார்ப்போம். விவசாயம் வந்து தேவேந்திர குல வேளாளர்களின் அடிப்படை தொழில் என்பதால் அவர்கள் உலகம் முழுவதும் அதை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு ஐயா சொல்றாரு. அப்போ எந்தெந்த இடத்துலலாம் விவசாயம் இருக்கோ, விவசாயம் நடக்குதோ உலக நாடுகளில், அது எல்லாருமே யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்கள் தான். அவர்களோட முன்னோர்கள், அவர்கள் வம்சாவழியில வந்தவர்கள் தான். இது ஐயா சொல்றாரு. அடுத்தது பழவேற்காடு, தென்பெண்ணை ஆறு, பாலாறு போன்ற இடங்களில் ஆய்வு இன்னும் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் ஐயா வந்து முன்வைக்கிறாரு. அவர் உயிரோடு இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்கும் கண்டிப்பா. இன்னைக்கு பார்க்கலாம். அடுத்த தலைமுறைகள் இல்லை இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஆர்கியாலஜியில் இருக்கிறவங்க இல்லை ஆர்கியாலஜியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க ஒரிசா பாலு ஐயா மாதிரி நேர்மையாக உள்ளது உள்ளபடி உண்மையாக எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க அப்படிங்கிறத வேண்டுகோளை இங்கே வைக்கலாம். மேலும் வந்து ஒரிசா பாலு ஐயா என்ன சொல்றாருன்னா, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடிய தமிழர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு திறமை வாய்ந்தவர்களாக இருந்திருக்காங்க. அந்த வரலாறை வச்சு அவர் சுட்டி காட்டுறாரு. அதாவது குமரிக்கடல்ல மூழ்கிய நிலங்கள், மடகாஸ்கர் வரை தமிழர்கள் வாழ்ந்த நிலம், கச்சத்தீவு போன்ற பகுதிகளில் உறுதி செய்வதற்காக தரவுகள் என பல்வேறு செய்திகள் வந்து ரொம்ப புதுசாக புதியனவாக இருக்கு அப்படின்னு அவர் முன்வைக்கிறாரு. அதற்கு சான்றாக அவர் வந்து உளிப்பானை, ரசவாதம், வேதியியல், தாவரவியல் பற்றிய சிந்தனைகளை கடலுக்குள் வந்து வாழ்ந்த அந்த பகுதிகளிலையும் நிறைய சான்றுகளை வந்து அவர் கா காமிச்சிருக்காரு. ஒரிசா பாலு எப்பவுமே சான்றோடு தான் அவர் பேசுவார். அப்படின்னா ஐயா முன்வைக்கிற கருத்து என்னன்னா, குமரிக்கண்டத்தை மீட்டவர்கள் கடல் மீன் பிடிப்பவர்கள் தான் அப்படின்னு ரொம்ப ஆழமாக கூறுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர்களை வந்து திரை மீளர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லி அழைக்கிறாரு. இந்த சொல்ல அதிகமாக பயன்படுத்திய ஒரு ஆய்வாளராக ஒரிசா பாலு ஐயா திகழப்படுகிறார். தமிழர்கள் பெயராகவே அல்லது உறவுகளின் பெயராகவோ பல நாடுகளில் வரலாறாகி இருக்கிறார்கள் என்பதை எல்லா இடங்கள்லையும் மேடை பேச்சிலையும் சரி, அவரோட அந்த ஆராய்ச்சி கட்டுரையிலும் சரி, அதுலேயும் ஐயா முன்வைக்கிறாரு. இந்த குமரிக்கண்டம் ஆய்வில் ஐயா சொல்கிற இன்னொரு முக்கியமான கருத்து வந்து, தமிழர்கள் வந்து அந்த வணிகம் மூலமாக அவர்களுக்கு வந்து வணிக அறிவு வந்து வேற யாருக்கும் இந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உலகம் பூரா தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து தமிழ் மொழி பின்னுக்கு தள்ளப்படுகிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இங்கே இருக்குது. அவர்களுக்கு இந்த அளவுக்கு வணிக நுண்ணறிவு இருந்தும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் புத்தகத்தில் சரி, நம்ம புழக்கத்திலையும் சரி சமஸ்கிருதம் அதிகமாக மேலோங்கி இருக்குது. அப்படின்னா இந்தியாவில் அதிகமாக வழிபாட்டு மொழியாகவும் இறை வழி வழிபாட்டில் கூட தமிழ் மொழிக்கு பதிலாக சமஸ்கிருதம் தான் முன்னணி முன்னணியில் இருக்குது. ஸோ இதை பின்னுக்கு தள்ளியது வந்து முன்னெடுத்த ஆரியர்களுடைய வருகையும் சூழ்ச்சியும் அப்படிங்கிறத ஐயா தன்னுடைய கட்டுரையில் சுட்டி காட்டுறாரு. மற்றொரு முக்கியமான குறிப்பு வந்து தமிழர்கள் பண்டை காலம் தொட்டே வந்து நாகரிக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கெங்கெல்லாம் புலம்பெயர்ந்திருக்காங்களோ அங்கெல்லாம் தமிழ் மொழியை அடையாளத்தான் வச்சிருக்காங்க, அடையாளமாக. அந்த வகையில் இன்றைக்கும் பல சுவடுகள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பாக உலகின் பல நாடுகளில் பல ஊர்களோட பெயர்கள் வந்து தமிழ் பெயர்களாகவே இருக்குது. நம்ம அடுத்த காணொலியில் அதுதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பல பழங்குடி இனங்கள் பண்டைய தமிழ் சொற்களை வந்து அப்படியே அவங்க இன்றைக்கும் அதை வந்து பயன்பாட்டில் தான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் ஐயா சுட்டி காட்டுறாரு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம அடுத்த பதிவில் ஐயாவை பற்றி மேலும் பல குறிப்புகள் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.